வணக்கம், வாழ்க வளமுடன். சமீபத்தில் ரொம்ப ஹாட் டாபிக், பெரிய பெரிய அரசியலாக கூட ஆகிப்போச்சு இப்போ அது தர்பூசணி பழம். அதை பற்றி நிறைய பாசிட்டிவான போஸ்டிங் எனக்கு வந்ததெல்லாம், வாட்ஸ்அப்பில் வந்ததெல்லாம் நான் ஷேர் பண்ணேன். ப்ளஸ் என்னோடய ஸ்டேட்டஸில் வச்ச என்னோடய எதிர்ப்பு, அந்த தர்பூசணி பழத்துக்கு கலர் போடுறாங்கன்னு சொன்ன அந்த கூற்றை முற்றிலும் முறியடிக்கணுங்கிறதுக்காக நிறையா நானும் ஷேர் பண்ணேன். இப்படி ஹாட்டாக ஓடிக்கிட்டு இருந்த இந்த டாப்பிக்கில் நடுவில் ஒரு பதிவு படிக்கும்போது என்னோடய சிந்தனைகள் பின்னோக்கி போச்சு. ஆஹா, இப்படி தானே இருந்தோம்னு சொல்லி. ஏன்னா எனக்கு தெரிஞ்சு எங்கள் ஊர்லலாம் தர்பூசணி பழம் சின்ன வயசில், அந்த காலத்தில் அஞ்சு ஆறு ஏழு வயசு எட்டு வயசு ஒம்பது வயசு பத்து வயசில் பெருசாக நான் பார்த்தது கிடையாது. அப்படி பார்க்குறதெல்லாம் ஏதாவது வயலில், யார் வீட்டு வயல்லையாவது, அப்போல்லாம் இந்த தண்ணி வரும் காலத்தில் மட்டும்தான் விவசாயம் பண்ணுவாங்க. அந்த தண்ணி ஆற்றுல வர்றது முடிஞ்சு போன பிறகு அந்த வயல் தரிசாக கிடக்கும். அதில் அறுப்பறுத்த பிறகு அடுத்த மழை அடுத்த தண்ணி வரும்போது தான் மறுபடியும் உழுவாங்க. அது வரைக்கும் அந்த இடத்துல கொஞ்சம் இந்த காராமணி பயிர், உளுந்து இந்த மாதிரி எதையாவது போட்டு வச்சுருப்பாங்க. அந்த வயலில் அறுவடைக்கு பின்னாடி இருக்கிற அந்த அந்த வைக்கோலில் சில சத்துகள் இருக்கும், அதில் முளைச்சிருக்கும் சிலது. அதில் மாடு மேய்க்க விடுவாங்க. அந்த மாடு மேய்க்க விடும்போது நாங்கள் போய் மாட்டை ஒரு கயிற்றுல கட்டி அது வட்டமாக சுற்றுற அளவுக்கு ஒரு முளைக்குச்சின்னு ஒன்று அடிச்சுட்டு அந்த மாடை அங்கேருந்து எங்கேயும் போயிடாமல் அங்கேயே சாப்பிட்டுட்டு இருக்கிற மாதிரி ஒரு ஏற்பாடை பண்ணுவோம். அப்போ வயல்காரங்க சொல்லுவாங்க, ஏய் தள்ளி அடி, அங்கே கும்மிட்டிக்காய் இருக்குது என்பாங்க. அந்த கும்மிட்டிக்காய் ஞாபகம் வந்துருச்சு எனக்கு இந்த பதிவு படிக்கும்போது. ஏன்னா தவறுதலாக உழுந்தோ இல்லை தெரிந்தோ அங்கே அந்த வயலில் தரிசு பருவத்தில் இந்த தர்பூசணி வளரும். அதுவாக அதுக்காக எதுவும் ஸ்பெஷல் மெனக்கெடு மருந்து கிருந்து கூட அடிக்காமல் அதுவாக வளரும் குமுட்டிக்கான்னு சொல்லி. இந்த மாதிரி பச்சை நிறத்துலையோ இல்லை மேலே வரி வரியாக கோடு போட்ட மாதிரியோ தர்பூசணி இருக்காது அந்த காலத்தில் நான் பார்த்த வரைக்கும். அது வந்து வெண்பூசணியோட கொஞ்சம் லைட் பச்சை அதிகமாக இருக்கும், அவ்வளோதான். அந்த குமுட்டிக்காயை பற்றி ஒரு பதிவு படிச்சோன்னா அது உங்களுக்கு சொல்லணும்னு தோணுச்சு. எல்லோரும் தர்பூசணி பழம் பற்றி பேசிக்கொண்டு இருக்கும்போது தமிழ்நாட்டு ரக தர்பூசணி அழிந்து வரும் நிலை மற்றும் அது பற்றி யாருக்கும் தெரியாமல் இருப்பது வேதனை. நாகை மாவட்டம் வேதாரண்யம் பகுதியில் கொம்புடி பழம் என்று அழைக்கப்படும் நாட்டு தர்பூசணி பழங்கள் பயன்பாடு குறித்து விழிப்புணர்வு வேதாரண்ய மக்களிடையும் குறைந்து வருவது வேதனைக்குரியது. தர்பூசணி பழங்கள் போன்று காணப்படும் கொம்புடி பழம் கொமுட்டி, கும்புடி என்று பல பெயர்களில் அழைக்கப்படுகிறது. தர்பூசணியை போன்றே கொம்புடியும் இலை, கொடி, கா பூ, காய், பழம், விதை என அனைத்தும் ஒரே மாதிரியாக இருக்கும். இதனை எளிதாக அடையாளப்படுத்த நாட்டு தர்பூசணி எனவும் அழைக்கின்றனர். கொம்புடியின் தன்மையும் அதன் மருத்துவ குணம், பயன்பாடு அனைத்துமே தர்பூசணியை விடவும் பல மடங்கு அதிகமானது என்று பலருக்கு தெரியாது. உடலுக்கு குளிர்ச்சியை தரும் தர்பூசணி பழங்கள் நகரப்பகுதி சந்தைகளில் அதிகமாக கிடைப்பதால் அவை பெரும்பாலான மக்களுக்கு அறிமுகமாகிவிட்டது. கொம்புடி பழம் மருத்துவ குணம் மிகுந்தவை. மஞ்சள் காமாலை நோய் வராமல் தடுக்கவும் அதனை குணமாக்கவும் சிறந்த மருந்தாகும். இதன் காய்கள் கறி சமைத்து சாப்பிடலாம். இதன் பிஞ்சு காய்களை கீற்றுகளாக வெட்டி பச்சரிசி பருப்பு சேர்த்து தயாரித்து கஞ்சி ஆக்கி வயிற்று புண்ணை குணமாக்க பயன்படுத்துவ மருத்துவ குணமும் இதில் உண்டு. உடல் வெப்பத்தை குறைக்கும். தர்பூசணிக்கு உள்ள சந்தை வாய்ப்பு இந்த பழங்களுக்கு இல்லை, அதாவது மார்க்கெட்டிங். கிராமப்புறங்களில் கூட இதன் பயன்கள் குறித்து விழிப்புணர்வு தற்போது குறைந்து வருவதால் இந்த பழங்களை சாப்பிடுபவர்களின் எண்ணிக்கையும் குறைந்துவிட்டது. மானாவாரி நிலங்களை அதிகமாக கொண்டுள்ள வேதாரண்யம் பகுதியில் நெல் அறுவடை செய்யப்பட்ட தரிசு வயல்களில் எள் பயிறு வகை பயிர்களோடு ஊடு பயிராக கொம்புடி சாகுபடி செய்வது வழக்கம். இதற்கு தண்ணீர் தேவையில்லை, பராமரிப்பு தேவையில்லை. இதில் இரண்டு வகை உண்டு. ஒன்று கருப்பு விதை, இன்னொன்று சிவப்பு விதை. இன்றளவும் வேதாரண்யம் பகுதியில் யாரோ எள்ளு பயிர் விதைகளுடன் கிடந்து அதுவும் முளைத்து யாருக்கோ பயனளித்து கொண்டு வருகிறது. படத்தில் இருப்பது இப்போ இந்த படத்தில் நாங்கள் காமிச்சிருக்கிறது எங்கள் வீட்டில் வ விளைந்ததுன்னு இந்த போஸ்டிங் போட்டவர் எழுதியிருக்கிறாரு. கூடுதல் தகவலாக இப்போ உள்ள தர்பூசணி பழங்களை விட இது சுவை அதிகம் மற்றும் எந்த ஒரு மருந்துகளும் தெளிப்பது இந்த பயிர்களுக்கு இல்லை. முற்றிலும் மருந்து தெளிக்காத, மருந்து பயன்படுத்தாத, உரங்கள் பயன்படுத்தாத ஒரு தர்பூசணி பழம்னா அது இந்த கொம்புடி பழம் தான் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கொம்புடி பழத்துக்கு கொமுட்டி பழம்னு ஒரு பேர் இருக்குது. இந்த பழம் சிதம்பரம் பக்கம் கொமுட்டின்னு ஒரு ஊர் இருக்குதான். அந்த ஊரில் இது அதிகமாக விளை வைக்கப்பட்டதுனால இந்த பழத்துக்கு கொமுட்டி பழம்னு ஒரு பேர் வந்ததாகவும் ஒரு குறிப்பு படித்தேன். அதனால் சிதம்பரம் பகுதியிலையும் நான் அந்த காலத்தில் பார்த்ததா கொஞ்சமாக ஞாபகம் வருது எனக்கு. இது எந்த அளவுக்கு நீங்கள்லாம் பார்த்துருக்குறீங்கன்னு எனக்கு தெரியல. இந்த போஸ்டிங்கில் இந்த படங்கள் காமிக்கிறேன், இதை பாருங்கள். நம்ம காலத்திலேயே இந்த மாதிரி ஒரு நல்ல விஷயங்கள்லாம் நம்மளை விட்டு தூரமாக விலகி போகுது. எப்படி நாட்டுக்கோழி நம்மளுக்கெல்லாம் இப்போ பிடிக்காம போயிடுச்சு, என்னடா நார் நாராக இருக்குதுன்னு சொல்கிறோம். ஏன்னா நம்ம பிராய்லர் கோழிக்கு சாப்பிட்டு சாப்பிட்டு அதிலே பழகிட்டோம். அந்த மாதிரி இந்த ஹைப்ரிட் வெரைட்டி ஆஃப் தர்பூசணி சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிறோம். நான் நேற்று கூட ஒரு பதிவு போட்டிருந்தேன். முந்நூற்றறுபத்தஞ்சு நாளில் குறைஞ்சது இரநூறு நாள்னா நம்ம ஊரில் கிடைக்கிற தர்பூசணி பழம் சாப்பிட்றேன். எனக்கே இந்த பழம் இப்போ திடீர்னு ஞாபகம் வந்ததுனால கொஞ்சம் பின்னோக்கி சிந்தனையுடன் உங்களுக்கு இந்த பதிவை கொடுத்துருக்குறேன். வாழ்க வளமுடன்.